தமிழகத்தில் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் பகவான் ஸ்ரீ ரமணர் பிறந்த வீட்டுக்கு மிகவும் அருகில் அருள் பாலிக்கும் பூமிநாத சுவாமி ஆலயம் மிக மிக பழமையானதாகவும் இறைசக்தியின் இன்ப ஊற்றாகவும் விளங்குகிறது. துவாபர யுகத்தில் பேரழிவு ஏற்பட்ட போது இப்பகுதியை ஆண்டு வந்த மன்னன் இயற்கை அழிவிலிருந்து இவ்வூரை காப்பாற்ற வேண்டி சிவபெருமானை நோக்கி வழிபட்டார். அவனது வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட சிவனும் தனது சூலத்தால் தரையில் குத்தி நிலத்தில் ஒரு பெரிய ஓட்டையிட்டு பிரளய வெள்ளத்தை பூமியில் புகுமாறு செய்தார். சிவபெருமானின் சூலத்தை சுற்றி வெள்ளம் சுழித்து சென்றதால் சுழி என்று பெயர் பெற்று பின்னர் திரு எனும் அடைமொழி சேர்ந்து திருச்சுழி ஆயிற்று என தலபுராணம் புகழ்ந்துரைக்கிறது. திருமேனிநாதர், சுழிகேசர், பிரளய விடங்கர், தனுநாதர், மணகோலநாதர், கல்யாண சுந்தரர், புவனேஸ்வரர் மற்றும் பூமீஸ்வரர் என்று பல பெயர்களில் அழைக்கப்படும் மூ உலகங்களையும் காக்கும் மூலவரும் அவருக்கு அருகில் மாலையம்மை, சகாயவள்ளி, சொர்ணமாலை, மாணிக்க மாலை என்ற பெயர்களிலும் அழைக்கப்படும் அம்மனும் இக்கோவிலில் காட்சி தந்து எண்ணிலடங்கா அதிசயங்களை நிகழ்த்தி இந்த உலகை காத்து வருகின்றனர். ஆயிரத்து எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் கிழக்கு ஏழு நிலை ராஜகோபுரத்துடன் காணப்படுவதோடு இங்கு அருளும் அம்பாள் மதுரை மீனாட்சி அம்மனைப் போலவே காட்சி தருகிறார். அம்மன் திருபங்கி லட்சண அமைப்பில் இடுப்பு, கழுத்து, இடதுகால் போன்றவற்றை சற்றே சாய்த்து நடன அமைப்பில் தரிசனம் தருவதோடு அவருக்கு எதிரே சக்தி மிகுந்த ஸ்ரீ சக்கரமும் காணப்படுகிறது. இங்கு ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் திருமண தடை ஆகியவை நீங்க இந்த தலத்து அம்பாளை வணங்குவதன் மூலம் நல்ல பலனை பெற இயலும். ராமநாதபுரம் சேது சமஸ்தானத்தை சேர்ந்த கோவில்களில் ஒன்றான இந்த கோவிலில் தாவர விநாயகர், போதி விநாயகர், அரசு விநாயகர், வேலடி விநாயகர், தருமதாவர பிள்ளையார் என ஐந்து விநாயகர்கள் அருள் பாலிக்கின்றனர். இத்தலத்தில் வேலியம்பலநாதர், சோமசேகரர், கௌண்டின்யலிங்கம், காலவலிங்கம், கண்ணுவலிங்கம், காமீஸ்வரலிங்கம், கிருதாந்தேஸ்வரலிங்கம், தினகரேஸ்வரலிங்கம் முதலிய அஷ்டலிங்கங்கள் அற்புதமாய் அமைந்து வேண்டியவருக்கு வேண்டியதை தருகின்றன. கைலாயத்தை விட சிறந்த இடம் இது என்று கருதி சிவபெருமான் இத்தலத்தில் சுயம்புவாக தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. இங்குள்ள மூலிகை பச்சிலைகளால் உருவாக்கப்பட்ட நடராஜ பெருமானின் சிலைக்கு அபிஷேகமும் ஆராதனையும் செய்தால் இருபத்தோரு தலைமுறைகளாக உங்களுடன் தொடர்ந்து வரும் பாவங்கள் களையப்படுவதோடு வாஸ்து தோஷமும் நீங்க பெற்று உங்களுக்கான சுப பலன்களை பெறுவதாக நம்பப்படுகிறது.
பூமாதேவி இங்கு வந்து சிவபூஜை செய்து தன் பாவங்களிலிருந்து நிவர்த்தி அடைந்ததால் இக்கோவில் ஈசனை வழிபடுபவருக்கு நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதியாக வாழலாம். நிலத்தில் ஏதேனும் சிக்கல், விளைச்சல் குறைபாடு என இருந்தால் நிலத்திலிருந்து மண்ணெடுத்து வந்து சிவனாரின் சந்ததியில் வைத்து வேண்டிக் கொண்டு பிறகு நிலத்தில் அந்த மண்ணை கலந்து விட்டால் விவசாயம் செழிப்பதோடு நிலம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் விரைவில் விடுபடலாம் என பலனடைந்த விவசாயிகள் கூறுகின்றனர். காதல் திருமணம், பதிவு திருமணம், பெரியோர்களின் ஆசி இல்லாமல் நடைபெற்ற கந்தர்வ திருமணம், திருமணத்திற்கு முன்னரே உடலுறவு செய்து கொண்டதால் ஏற்பட்ட தோஷம், கலப்பு திருமணம், பொருத்தமற்ற திகதிகளில் நடைபெற்ற திருமணம் போன்ற திருமணத்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாத தம்பதிகள் இந்த கோவிலுக்கு வந்து இறைவனை வழிபட்டு அம்பாளை தரிசித்தால் அனைத்தும் சுபமாக நடக்கும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. மாலை முரசு செய்திகளுக்காக விருதுநகர் செய்தியாளர் அர்ஜுனனுடன் கலைமாமணி நந்தகுமார்.